அன்பு கொண்ட பெரியோர்களே, முகநூல் நண்பர்களே, வணக்கம். கும்பகோணத்திற்கு பெருமை சேர்த்த ஒரு மகுடம் S R Radha. S R ராதாவை பற்றி இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் தான் எஸ்ஆர் ராதா கடந்த ஏழாம் தேதி பிப்ரவரி இது டிசம்பர் ஏழாம் தேதி இறந்து போய் கடந்த பதிமூணாம் தேதி தான் கும்பகோணத்தில் பிரம்மாண்டமாக அவருடைய படத்திறப்பு நிகழ்ச்சி நடந்தது. அவர் இறந்த மறுநாள் எட்டாம் தேதி அவருடைய உடல் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரிக்கு உடல் கொடையாக கொடுக்கப்பட்டது மாணவர்களுக்காக. அப்படிப்பட்ட எஸ்ஆர் ராதாவை பற்றி இன்றைய இளைஞர்களுக்கு தெரிய வாய்ப்பு கிடையாது. ஒரு சௌராஷ்டிரா குடும்பத்தில் பிறந்து பல்வேறு போராட்டங்களில் பங்கு பெற்று பெரியார் தொண்டனாக பெரியாருடைய கொள்கைகளை ஏற்று கடைசி வரை உயிர் மூச்சு இருக்கும் வரை உறுதியாக இருந்தவர். கும்பகோணத்திற்கு மிகப்பெரிய ஒரு பெருமையை தேடித்தந்த பெருமகனார் எஸ் ஆர் ராதா அவர்கள் ஆவார்கள். எம்ஜிஆர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து சொன்னார்னா அவர்கிட்ட ஒரு தர்க்கம் பண்ணுறதையோ எதிர்கேள்வி கேட்குறதையோ எம்ஜிஆர் விரும்ப மாட்டார். அப்படிப்பட்ட எம்ஜிஆர்கிட்ட போய் ஒரு அரசியல் விஷயத்தையோ அல்லது ஒரு திட்டத்தை பற்றியோ டிஸ்கஸ் பண்ணுறதில், எதிர்த்து பேசுகிறதில்ல, கலந்துரவா கலந்துரையாடுறதில் கொஞ்சம் கூட அச்சம் இல்லாமல் ஒரு பேசிய நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் எஸ் ஆர் ராதா அவர்கள். அனைத்திந்திய அண்ணா திமுகவில் அமைச்சராக இருந்தார் எம்ஜிஆர் காலகட்டத்தில். எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் அமைச்சராக இருந்திருக்கிறார். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி ஐயா அவர்கள் மறைவுற்றார்கள். உயிரோடு இருக்கும்போதே அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நான் செத்து போன பிறகு என்னுடைய உடலை மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக கொடையாக கொடுத்துடணும் அப்படின்னு எழுதி வச்ச அடிப்படையில் குடும்பத்தார்கள் அன்றைய தினம் எட்டாம் தேதி கொடையாக கொடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு நபரை அரசியலில் காண்பது அரிது. இன்றைக்கி சாதாரண பார்த்திங்கன்னா ஒரு கிளைக்கழக செயலாளராக இருந்தால் அவர் அடிக்கிற கொட்டம், அடிச்சுக்கிற பெருமை இப்படிலாம் இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு அமைச்சராக இருந்தவர் கடைசி வரலையும் பெரியார் கொள்கையில் ஆழ்ந்த பிடிப்போடு உறுதியோடு இருந்து தான் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தால் கூட அதையெல்லாம் ஒரு பக்கம் வைத்து கொண்டு தந்தை பெரியாருடைய கொள்கையில் தெளிவாக இருந்த ஒரு சுயமரியாதை வீரர் என்று கூட சொல்லலாம். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் தந்தை பெரியார்களுடைய தொண்டர்களை பற்றி சொல்லும்போது மிகச் சிறப்பாக கவிதை நடையில் சொல்லுவார். பற்றற்ற உள்ளம், பகைக்கஞ்சாத பேராண்மை, வற்றாத தன்மான உணர்ச்சி, கற்றற்குரிய கட்டுப்பாடு, உறுதி, இவை ஐந்தும் பெரியார் தொண்டருக்கு அணி என்று சொல்வார்கள். இந்த கவிதை வரிகளுக்கு ஏற்ப குடந்தை S R ராதா அவர்கள் நடந்து கொண்டுள்ளார்கள். பற்றற்ற உள்ளம், எந்த பற்றுமே இல்லை. ஒரு துறவிக்கு கூட பற்று இருக்குது, செத்து போன பிறகு சொர்க்கத்துக்கு போகணுன்ட்டு. அந்த பற்று கூட S. R. ராதா அவர்களுக்கு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஆட்சியில் இருக்கிற காலகட்டத்தில் சரி பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை. இன்றைக்கும் சொத்து கிடையாது, எந்த சொத்துமே கிடையாது அவர் பேரில். அந்த அளவுக்கு சிறப்பாக நாணயமாக இருந்திருக்கிறார். அடுத்தது பார்த்திங்கன்னா பகைக்கஞ்சாத பேராண்மை. ஒரு கருத்தை சொன்னால் இவர் என்ன சொல்லுவார், இவர் திட்டுவாரோ, இவர் போவாரோ, இவர் வருவாரோ அப்படிலாம் கிடையாது. பகைக்கு அஞ்சாத பேராண்மை. இன்றைக்கு வீரன்னு யாரை சொல்கிறோம்னா, இன்றைக்கி சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா தூங்குறவனை போய் வெட்டி கொள்றவன் தான் இன்றைக்கி மிகப்பெரிய வீரன். கூலிப்படையை வச்சுக்கிட்டு செயல்பட்டு பணம் வாங்கிட்டு கொலை பண்ணுறவன் தான் அந்த நாட்டில் இப்போ வீரனாக திகழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் வீரம் என்பது அது அல்ல. ஒரு பொதுநல தொண்டிற்காக ஒரு கொள்கையை ஏந்தி அந்த கொள்கையிலே உறுதியாக நின்று போராடி பல்வேறு தரப்பு மக்களுக்கு ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு போராளியாக திகழ்வது தான் அதுதான் உண்மையான வீரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீரங்கிற சொல்லுக்கே என்ன அர்த்தங்கிறது மாறி போயிருக்கு இன்றைக்கி. அதுபோல் பகைக்கஞ்சாத பேராண்மை உள்ள ஒரு மனிதனாக திகழ்ந்திருக்கிறார். வற்றாத தன்மான உணர்ச்சி. அந்த தன்மான உணர்ச்சிங்கிறது உடம்புலேயும் ரத்தத்திலேயும் ஊறி வரணும். அது பெரியார் தொண்டர்களுக்கான சிறப்பு அம்சம். எதுக்காகவும் எவைக்காகவும் எவங்காலையும் போய் உழுவுறது இல்லை. இன்றைக்கி பார்க்குறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீடியோ ஒன்று பார்த்தேன் முகநூலில், சசிகலா காலில் போய் அப்படியே உளுந்து ஆமை மாதிரி போகிறார் அப்படியே. ஆனால் ஆளானப்பட்ட எம்ஜிஆர்கிட்டயே எதிர்வாதம் பண்ண S. R. ராதா அவர்கள் பெரியாருடைய கருத்துப்படி பார்த்தீங்கன்னா யாருக்கும் எந்த நிலையிலும் அஞ்சாத ஒரு நிலையில் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். அந்த தன்மான உணர்ச்சியை போற்றி பாதுகாத்து வந்திருக்கிறார் என்பது பெருமைக்குரிய விஷயம். பற்றற்ற உள்ளம், பகைக்கஞ்சா பேராண்மை, வற்றாத தன்மான உணர்ச்சி, கற்றற்குரிய கட்டுப்பாடு, தனி மனித ஒழுக்கம். இவர் இத்தனை பொண்டாட்டி வச்சிருந்தார், அந்த நடிகைகிட்ட போனார், இந்த நடிகைகிட்ட போனார், இங்கே தண்ணி அடிச்சுக்கிட்டு கூத்தடிச்சார். அப்படியெல்லாம் இன்றைக்கு அரசியல்வாதிகளில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ பல வீடியோக்கள் வருது, வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்கு ட்விட்டர்லலாம் வருது. ஆனால் வற்றாத தன்மான உணர்ச்சி, கற்றற்குரிய கட்டுப்பாடு, அந்த தனி மனித ஒழுக்கத்தில் கட்டுப்பாடாக திகழ்ந்திருக்கிறார். அது பெருமையான விஷயம் இல்லையா? உறுதி, பெரியார் கொள்கையிலே மிகச்சிறந்த உறுதியாளராக இருந்திருக்கிறார் கடைசி வரலையும். இப்படிப்பட்ட ஒரு திருமகனை, பெரியார் தொண்டனை குடந்தை பெற்றிருப்பது மிகப்பெரிய சிறப்பு என்றுதான் சொல்ல வேண்டும்.
அவர் இறந்தபோது திராவிடர் கழகத்தினுடைய சார்பில் அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்தப்பட்டு நம்முடைய குடந்தை மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் நிம்மதி அவருடைய தொலைபேசியில் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் தமிழர் தலைவர் ஐயா வீரமணி ஐயா அவர்கள் தொடர்பு கொண்டு அன்னாரின் குடும்பத்தினர்களுக்கு ஆறுதல் சொன்னது சொன்னது என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த கும்பகோண நகரத்தில் எத்தனையோ மாமனிதர்கள் இருந்தாலும் கூட சுயமரியாதை வரலாற்றில், பெரியார் இயக்க வரலாற்றில், திராவிடர் கழக வரலாற்றில் S. R. ராதா அவர்கள் பல்வேறு சிந்தனை உடையவராக அரசியல் கட்சியில் இருந்தாலும் கூட தந்தை பெரியாருடைய கொள்கையை தாங்கி தோளிலே சுமந்து அதனை செயல்படுத்திய மிகப்பெரிய மிகச்சிறந்த ஒரு சுயமரியாதை வீரர் என்பதை இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிற பொழுது என்னுடைய நெஞ்சம் பூரிக்கிறது. அவரை பற்றி மிகச் சிறப்பான ஒரு புத்தகம் அவருடைய படத்திறப்பு விழாவிலே கொடுத்தார்கள். அந்த புத்தகத்தில் அவரை பற்றி மிகச்சிறப்பான அரிய நடவடிக்கைகள், கருத்து கருவூலமாக இந்த புத்தகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. வாய்ப்புள்ளவர்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களெல்லாம் உங்களுக்கு தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.